வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இப்பொழுது நம்மை முழுவதுமாக தேவ அன்னைக்கு ஒப்பு கொடுப்போம். என் ஆண்டவளே, என் தாயாரே, இதோ என்னை முழுமையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றேன். தேவரீர் பேரில் அடியேன் வைத்த பக்தியை காண்பிக்கத்தக்கதாக இன்றைக்கு என் கண் காதுகளையும் வாய் இருதயத்தையும் என்னை முழுமையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறேன். என் நல்ல தாயாரே, நான் தேவரீருக்கு சொந்தமாயிருக்கிறபடியினாலே என்னை உம்முடைய உடைமையாகவும் சுதந்திர பொருளாகவும் ஆதரித்து காப்பாற்றும். ஆமீன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாம் மிகுந்த அன்புடனும் ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் துன்புறுவோரின் ஆறுதல் என்று அழைக்கப்படும் அன்னை மரியாளை தியானிக்க வருகிறோம். அன்னை மரியாள் உலகம் முழுவதும் உள்ள ஆயிரக்கணக்கான நம்பிக்கையாளர்களால் தங்கள் துயர சுமைகளுக்குள் ஆறுதலுக்குரிய பரிந்துரையாளராக நோக்கப்படும் தாய்தான். அவள் தந்தது சொற்கள் அல்ல, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் துன்பத்தில் கூட ஒளியிலும் இறைவனுக்கு முழுமையான ஒப்புதலுடன் வாழ்ந்த சாட்சி. விவிலியத்தில் முதன் முதலில் மரியாள் குறித்து நாம் பார்க்கும் தருணம் கப்ரியேல் தூதர் நீ பரிசுத்த ஆவியால் கருவாகி ஒரு மகனை பெறுவாய் என்ற செய்தி. அந்த செய்திக்கு மரியாள் கூறியது, இந்நாளிலிருந்து எல்லா தலைமுறையும் என்னை பாக்கியவதியாக அழைக்கும். இது மகிழ்ச்சி என தோன்றினாலும் அதன் பின் வந்த பாதை துன்பங்கள் நிறைந்த பாதை. மனித நெஞ்சமே கனலான வேளைகளில் மரியாள் பெரும் துன்பங்களை அனுபவித்தார். யோசேப்பின் குழப்பம், விடுதியில் இடமில்லாத நிலை, ஏரோதின் கொடூரத்தை தவிர்த்து எகிப்துக்கு ஓட்டம், சிறுவனாகிய இயேசுவை 3 நாட்கள் தேடும் துக்கம், மகன் தூய பணி செய்யும் போது தனிமையில் வைக்கப்படல், இறுதியில் சிலுவையில் அவரை நோக்கி அழும் தாய், இவையெல்லாம் ஒரு தாயின் இருதயத்தை சிதைத்ததில்லை என்றால் மிகையாகுமா? அவள் துன்பங்களை ஏற்றுக்கொண்டாள், ஆனால் எதிர்த்ததில்லை. அவள் மனம் முழுவதும் ஒரு இறை ஒப்புதல். உம் வார்த்தை படியே எனக்கு நிறைவேறட்டும்.
மரியாள் இறை மகனாகிய இயேசுவின் சிலுவை மரணத்தில் பங்கேற்ற தாய், தன் மகனை உலகத்துக்காக அர்ப்பணித்தவள். திருச்சபை இதை மிகவும் அழகாக கூறுகிறது. இறை மகனின் புனித வழியில் தாய் மரியாள் தன்னையும் இணைத்து கொண்டாள். இந்த ஒப்புதலாலும் துன்பங்களின் ஊடாக நம்பிக்கையை தழுவியதாலும் மரியாள் இன்று நம்முடைய துன்பங்களில் ஆறுதலுக்குரிய தாய், துன்புறுவோரின் ஆறுதல் அன்னை மரியாள். அதற்கு முதன்மையான சாட்சி கானாவூர் திருமணத்தில் நிகழ்ந்த புதுமை. திராட்சை ரசம் இல்லாத நிலையை கவனித்து மரியாள் தன் மகனிடம் பரிந்துரை செய்தாள். அவர் உங்களிடம் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கள். அந்த ஒரு சொல், தயாராக இருங்கள், நம்புங்கள். அந்த நம்பிக்கையில் இருந்து பெரும் புதுமை, தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது. அந்த மரியாள்தான் இன்று நம் வீட்டிலும் நம் வாழ்வில் நம் போராட்டங்களில் நம்மோடு இருக்கிறார். நம் கண்களில் கண்ணீராய் வந்து விழுகிற தாய், நம்முடைய அமைதி கெட்ட நாட்களில் நம் மனதின் மௌனத்துக்கு பதில் சொல்லும் தாய். இப்போது நாம் ஜெபிப்போம். துன்புறுவோரின் ஆறுதலாய் எழுந்தருளும் பரிசுத்த கன்னி மரியாவே, நீங்கள் அனுபவித்த துன்பங்கள், உங்கள் ஒப்புதல், உங்கள் தாய் உணர்வு எல்லாம் நமக்காக ஓர் அருள்மொழியாக ஆகட்டும். நாங்கள் சந்திக்கும் உடல் நோய்களில், எங்கள் குடும்பங்களில் உள்ள சிரமங்களில், வேலைக்கான தேடலில், கடன் சுமை மற்றும் பொருளாதார தடைகளை சமாளிக்க, மன அழுத்தம், சோர்வு, தனிமை, தோல்வி, அம்மா, அந்த கணங்களில் நீங்கள் எங்களோடு இருங்கள். உம்முடைய அன்பு பரிந்துரையால் நாங்கள் இயேசுவின் பக்கமாக செல்ல முடிகின்றது. துன்பத்தில் சாயும் போது எங்களை தாங்குங்கள். துயரத்தின் இருட்டில் எங்களில் ஒளியாய் பிரகாசியுங்கள். துன்புறுவோரின் ஆறுதல் அன்னை மரியாளே, எங்களை எப்போதும் வழி நடத்தும். மகிழ்வும் ஆறுதலும் எங்களுக்கு தாரும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலக வாழ்க்கை நிச்சயமற்றது. ஆனால் நமக்கென ஒரு உறுதி உண்டு. அந்த உறுதிதான் அன்னை மரியாள் நம் பக்கத்தில் இருப்பதற்கான நம்பிக்கை.
நீங்கள் இன்று தனியாக இருப்பீர்கள். உங்கள் சுமைகள் அதிகமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனாலும் மறந்து விடாதீர்கள். அன்னையின் கரங்கள் உங்கள் மீது விரிக்கப்பட்டுள்ளன. அவள் உங்கள் கண்ணீரை துடைக்கின்றாள். அவள் உங்கள் கவலையை உணர்கின்றாள். அவள் உங்கள் துன்பத்தை இயேசுவிடம் எடுத்து செல்கின்றாள். தாயுள்ளம் கொண்ட தேவமாதா எப்போதும் உங்கள் அருகில் இருக்கின்றாள். உங்கள் சோதனை ஒரு தீர்வை நோக்கி செல்கிறது. உங்கள் கண்ணீர் நிச்சயம் ஆனந்தமாக மாறும். உங்கள் வலிகள் வல்லமையாக மாறும். அது எப்படி? ஏனெனில் நீங்கள் மரியாவின் பிள்ளைகள். அவள் பரிந்துரையின் நிழலில் நீங்கள் பாதுகாக்கப்படுகின்றீர்கள். அன்னையின் அன்பை உணர இப்போது நம்மை சூழும் அந்த பரிசுத்த மனதுடன் தியானத்தில் சேர்ந்து 10 மணி ஜெபமாலையை செய்வோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இறைவா, அன்னை மரியாளின் பரிந்துரையின் வாயிலாக இன்றைய இந்த 10 மணி ஜெபமாலையை துன்புறுவோருக்காக அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு இரக்கம் தரும் மரியாவே, உம்முடைய மகனாகிய இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜெபங்களை ஏற்று எங்களை மகிழ்ச்சியால் நிரப்பும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரியும். தூய மரியாளே, நீங்கள் துன்புறுவோரின் ஆறுதலாக விளங்குகின்றீர். நாங்கள் வாழ்நாளில் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பங்களிலும் அன்னையின் உள்ளம் எங்களை அரவணைத்து இயேசுவின் ஆற்றலால் எங்களை நம்பிக்கையுடன் வழிநடத்துவதாக. நீங்கள் எங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பும் மரண நேரத்தில் எங்களை அணைத்து கொள்ளும் நிழலுமாக இருக்கட்டும். இன்றைய ஜெபமாலை எங்கள் குடும்பங்களுக்கான அமைதி, நோயாளிகளுக்கான குணம், இழந்தவர்களுக்கான ஆறுதல், மன சோர்வுக்குள் உள்ளவர்களுக்கான நம்பிக்கை, பாவத்தில் சிக்கியவர்களுக்கு மீட்பு ஆகட்டும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் மற்றும் அன்னையின் துணை உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.